கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி அருகே உள்ள மலை கிராமத்திற்கு சாலை வசதி செய்து தர பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட தளி ஒன்றியத்தில் உள்ள படிகாதேலம் ஊராட்சிக்குட்பட்ட பழமை வாய்ந்த தொட்டி கிராமத்திற்கு சாலை வசதி செய்து தர கோரி அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அப்பகுதி மக்கள், பல ஆண்டுகளாகவே இந்த கிராமத்திற்கு சாலை வசதிகள் இல்லாத இந்த நிலையில் பொதுமக்கள் சென்று வருவதற்கு மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். எனவே இங்கு உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் சென்று வருவதற்கும் கர்ப்பிணி தாய்மார்கள் மருத்துவமனைகளுக்கு செல்வதற்கும் இயலாத நிலைக்கு இங்கு உள்ள மலை கிராம மக்கள் ஆளாகியுள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு கிராமப்புற ஊரக வளர்ச்சி திட்டங்கள் சார்பில் அரசு முதுகேரி முதல் தொட்டி வரை சாலை வசதி அமைப்பதற்கான திட்ட விளம்பரம் மட்டுமே உள்ளது என கூறும் அப்பகுதி மக்கள், சுதந்திர இந்தியாவில் சாலை வசதியே இல்லாத குக்கிராமமாக இருப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த கிராமத்தை ஒட்டியே அடர்ந்த வனப்பகுதியும் இருப்பதால் வனவிலங்குகளின் அச்சுறுத்தல்களும் இப்பகுதி மக்களுக்கு ஆளாகுவதால் பாதுகாப்பு இல்லாமல் வாழ்கின்றனர். அதே போன்று இப்பகுதி மக்களுக்காக அரசு வீடுகளை கட்டுவதற்கு கடன் வழங்கிய திட்டங்கள் செயல்படுத்திய போதிலும் அவை முறையாக மக்களுக்கு பயனளிக்காத நிலைக்கு அதிகாரிகள் அவற்றை ரத்து செய்து விடுகின்றனர் எனவும், மிக அருகாமையிலேயே பல ஆண்டுகளாக கல்குவாரி இயங்கி வந்ததால் பெரும்பாலும் இந்த கிராமத்திற்கு வளர்ச்சி பணிகளே நடைபெறவில்லை என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் 30 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பகுதியில் செயல்பட்டு வந்த குவாரி பயன்பாட்டிற்காக தனியாருக்கு சொந்தமான பட்டா நிலங்கள் வழியாக சாலை அமைத்து தரப்பட்ட இந்த நிலையில் குவாரி ஒப்பந்தம் முடிவடைந்த நிலையில் பட்டா நில உரிமையாளர் அந்த சாலையை பயன்படுத்த முடியாமல் முடக்கியுள்ளார். இந்த கிராமத்தில் உயிரிழந்தவர்களுக்கு முறையான இறுதி சடங்குகள் மேற்கொள்வதற்கு கூட மயான வசதி போன்ற அடிப்படை வசதிகள் இல்லாமல் உள்ள நிலையில் தொடர்ந்து எல்லா அரசுகளுமே புறக்கணித்து வருகிறது என்பது மிகவும் வருத்தமாக உள்ளது எனவே என்று கூறுகின்றனர். எனவே இது தொடர்பாக கோரிக்கைகள் அடங்கிய மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் வழங்கப்பட்டதாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் பி.கே. கணேஷ் ரெட்டி தெரிவித்திருக்கிறார். அதே போன்று பேட்டி பி.கே. கணேஷ் ரெட்டி, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் கிராம மக்கள் பேட்டி அளித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் பாலகௌரம்மா.
தாசிமடு கிராமம் சார். நான் முதுகேரி தொட்டியில வந்து நான் பேசிட்டு இருக்கிறேன். மொத்தம் வந்து இந்த பஞ்சாயத்துல வந்து 370 குடும்பம் இருக்கு சார். எஸ்டி மக்கள், எஸ்டி மக்களுக்கு வந்து எதுவுமே வசதியே இல்லை சார். வீடு வசதி இல்லை, பட்டா வசதி இல்லை, ஜாதி சான்று இல்லை, ரேஷன் கார்டு இல்லை, எதுவுமே வசதியே கிடையாது சார். நானும் வந்து நிறைய பேருக்கெல்லாம் மனு எழுதி கொடுத்தேன். கூப்பிட்டுட்டு போய் ஒன்னொன்னெல்லாம் செஞ்சு கொடுத்தேன். செஞ்சு கொடுத்தா அவன் வந்து மத்தியம் வந்து வேற ஆள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, அந்த அம்மா கூப்பிட்டுட்டு போய் செய்யறாங்கன்னு என் மேல கேஸ் கொடுக்கறதுக்கே பண்ணாங்க சார். ரெண்டு வாட்டி கேஸ் கொடுக்கறதுக்கே பண்ணாங்க. லோன் எழுதி கொடுத்தோம். லோன் கூட எங்களுக்கெல்லாம் வராது சார். எதுவுமே அங்கங்க அங்கங்க கட்டு பண்ணி கொடுக்குறாங்க. நான் செஞ்சிருக்கிறோன்னுட்டு காட்டுறது, பணம் எடுத்து சாப்பிடுறது, இதே வேலை சார். எங்களுக்கெல்லாம் வீடு வசதி இல்லை, படிக்கிறதுக்கு போறதுக்கு வர்றதுக்கு வசதி இல்லை, எதுவுமே எந்த வசதியும் இல்லை சார். எங்களுக்கெல்லாம் எஸ்டி மக்களுக்கு எந்த வசதியும் இல்லை சார். எங்களுக்கு வந்து எங்க போய் எங்க கொடுக்கணும், எங்க போய் பேசணுன்றது கூட வழியே காட்ட மாட்டேன்றாங்க சார்.
ஓட்டு கேட்கறதுக்கு வராங்க இல்லையம்மா, அப்ப அரசியல்வாதிங்க என்ன சொல்றாங்க?
ஓட்டுக்கு வந்தா ஓட்டு போடுறீங்க, போடுங்கம்மா, உங்களுக்கு வசதி பண்ணி கொடுக்குறோன்னு தான் சொல்றாங்க. திருப்பி வந்து நாங்க போய் கேக்குறதுக்கு போனா, பணம் கொடுத்துருக்குறோம், உங்களுக்கு என்ன நான் வந்து செய்யணும், நீங்க வந்து ஓட்டு போட்டு இருக்கிறதுக்கு என்ன இது இருக்குது அப்படின்ட்டு தான் கேக்குறாங்க சார்.
எத்தனை பேர் இருக்கிறாங்க உங்க ஊர்ல?
எங்க எஸ்டி மக்கள் வந்து 370 குடும்பம் இருக்கு சார்.
இது வரைக்கும் எந்தெந்த அதிகாரிங்களுக்கு மனு கொடுத்துருக்கீங்க, நடவடிக்கை எடுக்க?
சார், நாங்க வந்து தாலுகா ஆபீஸ்ல கொடுத்திருக்கிறோம், பிடிஓ ஆபீஸ்ல கொடுத்திருக்கிறோம், ஒசூர்ல சப் கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்திருக்கிறோம், கிருஷ்ணகிரிக்கு இப்பதான் புதுசா எடுத்துட்டு போய் கொடுத்திருக்கிறோம் சார் நாங்க.
அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க?
வருதம்மா செஞ்சு கொடுக்குறோன்றாங்க. ஒருத்தர் வந்து எதுவுமே வந்து என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை என்னன்னுட்டு ஊருக்குள்ள வந்து எதுவுமே கேட்க மாட்டாங்க.
எங்க பேர் வந்து பி.கே. கணேஷ் ரெட்டி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம். நாம இப்ப நின்று இருக்கக்கூடிய வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம், தேன்கனிக்கோட்டை வட்டம், தளி ஒன்றியம், படுகினாலம் ஊராட்சி, தொட்டி முதுகேரியில வந்து இங்க நின்று இருக்கிறீங்க. இது வந்து 76 ஆண்டுகளா நம்மளுடைய தமிழகத்திலே தான் இந்த மலைவாழ் மக்கள் இருக்கக்கூடிய குக்கிராமம் இது. இதுக்கு வந்து எந்த ஒரு அடிப்படை வசதியும் இதுவரையும் செய்யவில்லை. ஏனென்றால் இங்க வந்து பக்கத்திலே தான் ஒரு 250 மீட்டர்ல தான் காடு இருக்கு. இங்கே வசிக்கும் மக்களுக்கு வந்து பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்காகட்டும், இல்ல மருத்துவமனைக்கு கர்ப்பிணி பெண்கள் தாய்மார்களாக போறதுக்குமே எந்த ஒரு அடிப்படை வசதியும் இங்க இல்லை. இந்த ஊருக்கு இதுவரையும் சாலை வசதியே கிடையாது. இப்படி சாலை வசதியே இல்லாம இருக்கிறதுனால வந்து இந்த கிராமமும் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, இப்ப எல்லாமே வந்து நம்ம தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவரும் வந்து இங்க பார்த்திருக்கிறார். இது நேரடியாக வந்து அவங்களே நாங்க ஆய்வு பண்ண அப்படின்னு சொல்லி இங்க வந்திருக்கிறார். இந்த கிராமத்திற்கு ரோடு நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லி பிடிஓ ஆபீஸ்ல இருந்து வந்து ஜேசிபி எடுத்துட்டு போய், யந்திரம் எடுத்துட்டு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் சும்மா அப்படி லேசா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேலை பார்த்துட்டு இதுக்கு வந்து உண்டான பில் அவங்க எடுத்திருக்கிறார். இங்க குடிநீர் திட்டம் ஒரு ஆண்டு காலத்துல இருந்து பின்னாடி தான் குடிநீர் திட்டம் இருக்கு. இவங்களுக்கு வந்து எந்த ஒரு அடிப்படை வசதியும் நம்ம தமிழக அரசுல இருந்து வரக்கூடிய சலுகைகள் எதுவுமே இந்த மலைவாழ் மக்களுக்கு இல்லை. 76 ஆண்டுகளா இந்த சுதந்திர பாரத்துல நம்ம தமிழகத்திலே இருக்கக்கூடிய இந்த குக்கிராமத்திற்கு ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவே இல்லை. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் அவங்கள பார்த்தாவே தெரியுது, இங்க எந்த ஒரு அடிப்படை வசதி இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்படி இருக்கும்போது இந்த ஊர்ல வந்து 15 குவார்டர்ஸ்ல வந்து சுமார் ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இந்த குவார்டர்ஸ் கட்டியிருக்கிறார். இந்த 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டி இருக்கக்கூடிய குவார்டர்ஸ் வந்து மேல் கூரை எல்லாமே வந்து வெறும் கம்பிதான் தெரியும். அதுல வந்து மழை 2 நாள் பிடிச்சிருச்சுன்னா தண்ணி எல்லாமே வீட்டுக்குள்ளே தான் வரும். இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த குவார்டர்ஸ்ல வசிக்கக்கூடிய அந்த விவசாயிகள் என்ன பண்றாங்க, மேலே வந்து தார்பாய் போட்டு இங்க வசிக்கிறார். அதே போல இப்போ ஒரு மூணு வீடு சாங்ஷன் ஆயிருக்கு. ஒரு வீடு வந்து பாதியில நின்று இருக்குது. 26,000 ரூபாய் வந்து நம்ம பேஸ் மட்டம் பாயா போடுறதுக்கு சாங்ஷன் பண்ணி மறுபடியும் உங்க வீடு கேன்சல் ஆயிடுச்சுன்னு தளி பிடிஓ வந்து காசு பின்னாடி வாங்கிட்டு இருக்கிறார். ரெண்டு வீடுக்கு வந்து 1,45,000 ரூபாய் இப்போ அரசாங்க நிதி ஒதுக்கீடு செஞ்சு இந்த பணத்தேவை ரெண்டு பேர் கான்ட்ராக்ட்தாரங்க வந்து யாரும் வந்து அந்த பணத்தேவையை இந்த மலைவாழ் மக்கள் கிட்ட வாங்கிட்டு போய் பாதியில நின்று இருக்குது, நீங்க கொடுத்த பணம் இதுக்கு சரி போச்சு, இனிமேல் நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி 1.5 மாத காலமா இந்த மக்களவே அழி வைக்கிறார். அதுல அந்த குவார்டர்ஸ் ரிப்பேரி கொடுத்திருக்கிறவங்க வந்து ஒரு தார்பாய் போட்டு வெளில ஊருக்குள்ள பக்கத்துல தான் வசிக்கிறார். இந்த மலை, இந்த கிராமத்துல வந்து குளிக்கணும் அப்படின்னா ஓப்பன் ஃபீல்ட்ல தான் ஒரு புடவை சும்மா அப்படி சுத்தி கட்டிட்டு அதுக்குள்ளே தான் இந்த கர்ப்பிணி பெண்மணிகள், தாய்மார்கள் எல்லாமே குளிக்கிறார். இங்க வந்து ஒரு பாத்ரூம் வசதி கிடையாது, ஒரு டாய்லெட் வசதி கிடையாது. நம்ம தமிழகத்தில வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கலைஞர் ஐயா இருக்கும் போதே எல்லா வீட்டு முன்னாடி வந்து நம்ம எல்லாமே வந்து டாய்லெட் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த கிராமத்துல வந்து எந்த அடிப்படை வசதி இதுவரை வரையில. ஆனா இந்த தமிழ்நாட்டுல இந்த படிகநாள கிராம ஊராட்சியில இருக்கக்கூடிய இந்த முதிகேரி வந்து இது நம்ம தமிழக அரசு லீஸ்ட்ல இருக்குதா இல்லையான்றது தெரியாம இருக்குது. இந்த கிராம மக்கள் போய் பிடிஓக்கு மனு கொடுத்திருக்காரு, கோட்டாட்சியருக்கு கொடுத்திருக்காரு, வட்டாட்சியருக்கு கொடுத்திருக்காரு, மாவட்ட ஆட்சியருக்கு கொடுத்திருக்காரு. இதே போல வந்து கவர்னர் வரையும் சிஎம் செல் வரையும் போயிருக்குது. ஆனா இதுவரையும் 76 ஆண்டுகள எந்த அடிப்படை வசதி இல்லாத ஒரு குக்கிராமம்னா இந்த கிராமம் தான். இது இந்த ஊர்ல வந்து சாலை வசதி கிடையாது. ஆரம்பத்துல வந்து இங்க இந்த கிராமத்துக்கு பக்கத்துல வந்து ஒரு கிரானைட் கம்பெனிக்காரர் வந்து கிரானைட் ஆரம்பிச்சிருக்காரு. அப்போது வந்து இந்த பட்டா நிலத்துல வந்து அந்த விவசாயிகள் கிட்ட வந்து நான் வந்து மாசம் உங்களுக்கு கட்டணம் கொடுக்குறேன், மாசம் மாசம் எனக்கு வழி விடுங்க அப்படின்னு சொல்லி 35 ஆண்டுகளா அந்த வழியில தான் போயிட்டு இருந்தாரு. அது அவங்க கிரானைட் வந்து நிறுத்த பிறகு இவங்க அந்த கிரானைட் நிறுத்த பிறகு வந்து அந்த சாலை வந்து எடுத்துட்டு இருக்காரு. இந்த பிடிஓ அலுவலகத்தில இருந்து வந்து இருக்கிறவங்க வந்து இதே சாலை தான் இவருக்கு அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்கத்திலே வந்து அரசாங்கத்தை ஏமாத்தி கொண்டு இந்த ஊர் பொதுமக்களை ஏமாத்தி கொண்டு இந்த பிடிஓ ஆபீஸ்ல வேலை செஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகள் வந்து இந்த மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறார். இப்போ இந்த கிராமத்திற்கு அந்த கிரானைட்கார அவங்க டெண்டர் முடிஞ்ச பிறகு அவங்க அந்த விவசாயி கால்வாய் எடுத்திருக்கிறாரு. இந்த ஊருக்கு ரோடே இல்லாத வசதி இருக்கு. இந்த ரோடே இல்லாத ஒரு ஊருக்கு வந்து இந்த மசான சுடுகாடு கட்டி அந்த சுடுகாடுல சிமெண்ட் சாலை போட்டு அந்த வசதி இல்லாத இருக்க ஊருக்கே இல்லாத சுடுகாடுக்கு எப்படி பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு கேள்வி வைக்கிறோங்க. இதே போல இங்கிருந்து படிக்கிறதுக்கு போகணும் அப்படின்னா குழந்தைங்க வந்து 5 கிலோமீட்டர் போகணும். இங்க போகும்போது இந்த குழந்தைங்க என்ன போகும், நடந்துட்டு போறதுக்கு இந்த பயத்தை, காடு ஓரமா இருக்கனால யானை வருதோ, காட்டு பன்னி வருதோ, எங்க நம்ம கரடி வருதோ அப்படின்னு பயத்துல வந்து எல்லாம் செடியில உட்காந்து இல்ல காட்டு ஓரமா போய் எங்க இந்த கிழங்கு இந்த தேன் பிடிக்கிறதுக்கு தான் இந்த மலை மக்கள் குழந்தைகள் எல்லாம் அவங்க அப்பா வீடு அவங்க அப்பா பின்னாடி போயிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது யாருமே இதுவரையும் நடவடிக்கை எடுக்கல.
தளி ஊராட்சி நாங்க வந்து இங்க நம்ம குடி 70 ஆண்டு இருந்தது. நம்ம வாஸ்தானம் செய்யறதுக்கு இந்த ரோடு வசதி இல்லாம வேண்டாவுல பெஞ்சரப்பட்டி எந்த பசங்களும் படிக்கிறதுக்கோ இன்னொன்னும் எது வசதிக்கு போறதுக்கு வழி இல்லை. ஆனா ஒரு குவாரைக்காரரு இங்க வந்து ஒரு குவாரை எடுத்தாரு, யாரு கெம்பன் செட்டின்னு சொல்லி. அவருக்கு வந்து பட்டா நிலத்துக்காரரு ஒரு ரோடு தனியா விட்டு வச்சாரு. விட்டு வச்சு அவங்க இது வரைக்கும் அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போட்ட உடனே அந்த ரோட்ல தான் எல்லாம் நடமாடி இருந்தாங்க. இப்ப வந்து அது ஸ்டாப் க்ளோஸ் ஆகி போச்சு. அவர் கட் பண்ணிட்டாங்க ரோடு. எதே காரணத்துக்கு இந்த ரோடு இல்லாததுக்கு நாங்க கோர்ட்ல போய் ஒரு கேஸ் போட்டு அந்த கேஸ்ல கூட ஆறு ராசி அப்ப கூட இந்த ரோடு செய்யாம வேண்டாவில பிரச்சனை இருக்கும். எஸ்டி மக்கள் வாத்தானம் செய்யறாங்கன்னா காட்டுல போய் இந்த கிழங்கோ, இது குச்சி, இது வெளங்காய், நெல்லிக்காய், தேனு இதெல்லாம் பிடிக்கணும் வந்து வாத்தானம் பண்ணாங்க தின தினத்துக்கும். இங்க ஒரு குவார்டர்ஸ் சொல்லி பண்ணாங்க, ஒரு 15 வீடு. அந்த வீட்டுக்கு எந்த வசதியும் இல்லை. அந்த மக்கள் வர வேண்டியதுக்கு வழி இல்லை. எந்த காலத்துக்கும் இப்ப அவங்க பட வேண்டிய கஷ்டத்துக்கு எந்த கவர்மெண்ட் நம்மளுக்கு வந்து எந்த இது நல்ல பாடம் செய்யல இது வரைக்கும். நீங்க வந்து நேரடியில ஐயா, நீங்க வந்து நேரடியா இந்த நம்ம ஊர் பத்தி நீங்க பார்த்துட்டு போகணும்னு சொல்லி நாங்க ஒரு கோரிக்கை வச்சு நாங்க ஒரு 90 பேர் நாங்க வந்தோங்க கலெக்டர் கிட்ட. ஐயா வந்து வார்த்தை கொடுத்தாரு, நான் நேரடியா வந்து நான் பாக்குறேன், உங்க ஊர் நிலைமை என்னட்டு நான் பாக்குறேன்ட்டு எனக்கு உங்களுக்கு வார்த்தை கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் எதுவும் இன்னும் எந்த தகவலும் நம்மளுக்கு கிடையாது சார்.
எத்தனை முறை நீங்க மனு கொடுத்திருக்கிறீங்க? யார் யார் கொடுத்திருக்கீங்க?
சுமார் ஆறு மனு, ஆறு வாட்டி நாங்க மனு கொடுத்தாலும் யாரும் இது வரைக்கும் அதை பத்தி கன்சிடர் பண்ணல. என்கிட்ட அது டாக்குமெண்ட் இருக்கு. பத்தி எல்லா டாக்குமெண்ட் கவர்னருக்கு வரைக்கும் கொடுத்திருக்கிறேன், கலெக்டர் கொடுத்திருக்கிறேன், நம்ம பிடிஓ ஆபீசர் கொடுத்திருக்கிறேன், கமிஷனர் கொடுத்திருக்கிறேன், சிஎம் செல்லு கொடுத்திருக்கிறேன்.
எந்தெந்த அதிகாரி கொடுத்தீங்க?
இது வரைக்கும் என்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் என்கிட்ட இருக்கு பக்கா.
இது வரைக்கும் இந்த ஊருக்கு ஏதாவது அதிகாரி யாராவது வந்து
நான் வச்சிருக்கிறேன். எந்த அதிகாரி வந்து எது என்கொயரி செய்யல, எந்த மக்கள் என்னன்னு கேட்கல. நம்ம
ஏற்கனவே இந்த ஊருக்கு சாலை இருந்ததா?
இருந்ததையா? இருந்ததுன்னா இந்த குவாரைக்காரர் எது டெம்பரரி ரோடு பண்ணாங்கோ, அப்ப வந்து இந்த ரோட்லயே நடமாடி இருந்தாரு. இப்ப வந்து நம்ம பழைய அந்த காலத்து ரோடு பிளான்ல இருக்கு. ரோடு பில் எடுத்திருக்காங்க கவர்மெண்ட், அது என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கு.
பிடிஓக்காரர் பில் எடுத்திருக்கிறது என்கிட்ட இது வச்சிருக்கிறேன் டாக்குமெண்ட்.
என்ன பில் எடுத்தாங்க?
அது ரோடு பண்ணிருக்கிறதுக்கு.
ஓ, ரோடு போடுற மாதிரி போட்டுட்டு பில் எடுத்துட்டாங்க.
பில் எடுத்துட்டாங்க.
இப்போ ரோடு காணோம்.
அந்த ரோடு காணாம இருக்கு. அந்த ரோடு எங்க இருக்குன்னு நீங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
மசானம் என்ன அது?
மயானம் ஊருக்கே வழி இல்லாத மயானம் ஊர்ல இருந்து அந்த பக்கம் போட்டு, ஒரு வாட்டி காங்கிரீட் இல்ல, ரெண்டு வாட்டி காங்கிரீட் போட்டு அவங்களுக்கு வேண்டிய பணம் எடுத்திருக்காங்க ஐயா. அதை வந்து நீங்க நேரடியில என்கொயரி பண்ணுங்க ஐயா.
மயான வசதி இல்ல, பில் போட்டு எடுத்துட்டான்றீங்களா?
பில் போட்டு எடுத்துட்டாங்க ஐயா. மயான வசதி இல்ல. இந்த பஞ்சாயத்துல யார் செத்தாலும் இங்க பாடி ரோடுக்கே ரோடே இல்லாத போனா மயானத்துக்கு எப்படி பாடி எடுத்து போறாங்க?
இப்ப ரோடு வந்து ஏற்கனவே வந்து கிரஷர்காரன் அக்ரிமெண்ட் போட்டு வாங்கியிருந்தானே பட்டா நிலத்துல?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அவங்க குறிப்பிட்ட டேட் காலாவதி ஆயிடுச்சுன்றதுனால அவங்க
ஆமா, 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 அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது நாங்க கேட்கறதுக்கு உரிமை இல்ல.
எவ்வளவு வருஷம் அந்த ரோட்ல போயிட்டு இருந்தீங்க?
அந்த ரோட்ல ஒரு சுமார் 30 வருஷம் அந்த ரோட்ல நாங்க நடமாடி இருந்தோம்.
இப்போ அவங்க வந்து லேண்டுக்காரங்க எல்லாம் நோண்டிட்டாங்க.
ஆமா, நோண்டிட்டாங்க. அவங்க பட்டா நிலத்துல விட்டுருந்தாங்க. அவருக்கு ஏதோ சரிப்படல, அவர் வந்து நோண்டிட்டாரு. நம்ம ஊருக்கு எந்த காரணத்துக்கும் ரோடு இல்ல.
நீங்க கேட்டீங்களா? அது வழி இப்ப ஏற்கனவே போயிடுச்சு, இப்ப எங்களுக்கு கொடுக்கக்கூடாத மக்களுக்கு ஏதோ.